வணக்கம். TET Paper two சமூக அறிவியலில் குடிமையியல் அலகு மூன்று மாநில அரசு பத்தாம் வகுப்பு புத்தகத்திலேருந்து பார்க்கலாம். மாநில ஆளுநரை நியமிப்பவர் குடியரசுத் தலைவர். மாநில ஆளுநரை நியமிப்பவர் குடியரசுத் தலைவர். ஆங்கிலோ இந்தியன் வகுப்பினரிலிருந்து ஒரு பிரதிநிதியை சட்டமன்றத்திற்கு யார் நியமிக்கிறார்னா ஆளுநர். ஆளுநர் வந்து பார்த்திங்கன்னா முதலமைச்சர், மாநில அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவர், அப்புறம் மாநில தலைமை வழக்கறிஞர், இவங்களெல்லாம் ஆளுநர் தான் நியமிக்கிறார். மாநில அமைச்சரவையின் தலைவர் முதலமைச்சர். மாநில அமைச்சரவையின் தலைவர் முதலமைச்சர். மேலவை உறுப்பினராவதற்கான குறைந்தபட்ச வயது முப்பது. மேலவை உறுப்பினராவதற்கான குறைந்தபட்ச வயது முப்பது. ஈரவை சட்டமன்றம் பெற்று இருக்காத மாநிலம் தமிழ்நாடு. ஈரவை சட்டமன்றம் பெற்றிருக்காத மாநிலம் தமிழ்நாடு. ஆந்திராவில் இருக்குது, தெலுங்கானாவில் இருக்குது, உத்தரப்பிரதேசத்தில் தான் இருக்குது ஈரவை. கீழவை மேலவை அப்படின்னு சொல்லி ரெண்டு இருக்குது. தமிழ்நாட்டில் ஒரே அவை தான். இந்தியாவில் முதன் முதலில் உயர்நீதிமன்றங்கள் தொடங்கப்பட்ட இடங்கள் கொல்கத்தா, மும்பை, சென்னை எல்லாமே ஒரே டைமில் தான். பொதுவான உயர்நீதிமன்றங்கள் பெற்றுள்ள மாநிலங்கள் பார்த்திங்கன்னா பஞ்சாப், ஹரியானா ரெண்டும் வந்து பொதுவாக உயர்நீதிமன்றம். ஆளுநர் தனது ராஜினாமா கடிதத்தை பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவார். சட்டமன்ற உறுப்பினர், அதாவது எம்எல்ஏ அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், அது வந்து யாரால் தேர்ந்தெடுக்கப்படுகிறாங்கன்னா மக்களால் தான். ஆளுநர் பார்த்தீங்கன்னா மாநிலங்களில் உள்ள பல்கலைக்கழகங்களின் வேந்தராகவும் செயல்படுறாரு. மாநில அரசு பணியாளர் தேர்வாணைய குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் வந்து குடியரசுத் தலைவரால் மட்டுமே பணி நீக்கம் செய்ய முடியும். பணி நீக்கம் செய்கிறது, சரிங்களா? ஆளுநர் பார்த்தீங்கன்னா மாநில அரசினுடைய தலைவர், முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தின் தலைவர், அமைச்சரவை பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்துக்கு பொறுப்பானவர்கள், மேலவை உறுப்பினர் வந்து மானியங்களுக்கெல்லாம் வாக்களிக்க முடியாது. ஆயுதப்படையினர் பார்த்தீங்கன்னா தீர்ப்பாயங்கள் அங்கே மூலியமாக தான் அவங்களுக்கு கிடைக்குது அந்த தீர்ப்புலாம். ஸோ மாநில ஆளுநருடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னா அரசியலமைப்பு தலைவர் அவர் தான் அந்த மாநிலத்தை பொறுத்த வரைக்கும், மாநில நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும். மாநில ஆளுநருடைய பெயர்லேயே மாநில நிர்வாகம் செயல்படுது. மாநிலத்தினுடைய நிர்வாக அதிகாரம் எல்லாமே ஆளுநர்கிட்ட தான் இருக்குது. மாநில சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்படக்கூடிய ஒவ்வொரு மசோதாவும் ஆளுநர் கையெழுத்திட்ட பின்னாடி தான் அது சட்டமாகவே மாறுது. ஆளுநரை நியமிக்கிறதுக்கான தகுதி என்னென்னா அவர் இந்திய குடிமகனாக இருக்கணும், முப்பத்தி ஐந்து வயது நிரம்பியவராக இருக்கணும், நாடாளுமன்ற உறுப்பினராகவோ அல்லது சட்டமன்ற உறுப்பினராகவோ இருக்கக்கூடாது. அந்த மாதிரி அவர் இருந்தால் கூட அவர் ஆளுநராக பதவியேற்ற எப்போ பதவியேற்கிறாரோ அப்போவே அது வந்து தானாகவே அப்பதவி காலியாகிடும். சட்ட மேலவை அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிரந்தர அவை. சட்ட மேலவைன்றது ஒரு நிரந்தர அவை. தமிழகத்தினுடைய முதல் பெண் ஆளுநர் பாத்திமா பீவி. தமிழகத்தினுடைய முதல் பெண் ஆளுநர் பாத்திமா பீவி. இந்திய அரசியலமைப்பு பார்த்திங்கன்னா கூட்டாட்சி அரசாங்கத்தை வழங்குகிறது. இந்திய அரசியலமைப்பு கூட்டாட்சி அரசாங்கத்தை வழங்குது. வாய் வயது வந்தோர் வாக்குரிமை அப்படின்னா என்னென்னா இந்தியாவில் பதினெட்டு வயது நிரம்பிய இந்திய குடிமக்கள் அனைவரும் எந்தவித பாகுபாடுமின்றி வாக்குரிமை வழங்கப்படுவது. இது தான் வந்து பார்த்திங்கன்னா வயது வந்தோர் வாக்குரிமை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். மாநில நிர்வாகத்தினுடைய அரசியலமைப்பு தலைவர் யாருன்னா ஆளுநர். மாநிலத்தின் உண்மையான நிர்வாகி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா முதலமைச்சர் தான். அமைச்சரவை பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்துக்கு கூட்டு பொறுப்புடையது. சட்டமன்ற கீழ் அவையின் பதவிக்காலம் பார்த்தீங்கன்னா ஐந்து ஆண்டுகள். சட்டமன்ற மேலவையின் பதவிக்காலம் ஆறு ஆண்டுகள்.
சட்டமன்ற மேலவை நம்ம தமிழ்நாட்டில் இல்லை, சரிங்களா? இருந்தாலும் நம்ம இங்கே படிக்கிறது பொதுவாக படிக்கிறோம். சட்ட மேலவை கூட்டத்தை தலைமையேற்று நடத்துபவர் மேலவை தலைவர். தமிழ்நாட்டில் சட்ட மேலவை நீக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, ஒன்று ஒன்பது எட்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. மாநில சட்டப்பேரவை உறுப்பினர் ஆவதற்கான தேவையான குறைந்தபட்ச வயது இருபத்தி ஐந்து. ஒருவர் ஆளுநர் ஆவதற்கு முப்பத்தி ஐந்து வயது நிரம்பியவராக இருக்க வேண்டும். மாநிலத்தை பொறுத்தவரைக்கும் அவசர சட்டங்களை பிறப்பிக்க அதிகாரம் படைத்தவர் ஆளுநர். மாநிலத்தின் குடியரசுத் தலைவர் ஆட்சி நடைமுறைக்கு வரும்போது மாநிலத்தை நிர்வாகம் செய்பவரும் ஆளுநர் தான். மாவட்ட நீதிபதிகள் நியமனம் செய்பவரும் ஆளுநர் தான். சென்னை உயர்நீதிமன்றத்தின் ஒரு கிளை வந்து மதுரையில் செயல்படுது. சென்னை உயர்நீதிமன்ற கிளை மதுரையில் அமைந்துள்ளது. சட்டசபையில் இரநூத்தி முப்பத்தி நாலு உறுப்பினர்கள், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழக சட்டசபையில் இரநூத்தி முப்பத்தி நாலு உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. மாநில அரசின் தலைமை வழக்கறிஞரை வந்து ஆளுநர் தான் நியமிக்கிறாரு. பஞ்சாப், ஹரியானா மற்றும் சண்டிகர் ஆகிய பகுதிகளுக்கு ஒரே ஒரு உயர்நீதிமன்றம் தான் பொதுவாக இருக்குது. அது வந்து சண்டிகர் உயர்நீதிமன்றம். ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாநிலத்தின் நிதி ஆணையம் ஆளுநரால் நியமிக்கப்படுகிறது. சட்ட மேலவையின் உறுப்பினர்கள் எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படுகிறாங்க அப்படின்னாக்க, மூணில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் உள்ளாட்சி அமைப்புகளால் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. பன்னிரெண்டில் ஒரு பங்கு பட்டதாரிகளால் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. பன்னிரெண்டில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் பட்டதாரி ஆசிரியர்களால் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. மூணில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. ஆறில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் வந்து பார்த்திங்கன்னா கலை, இலக்கியம், அறிவியல், சமூக சேவை மற்றும் கூட்டுறவு இயக்கம் இவற்றில் சிறந்து விளங்குபவர்களை ஆளுநர் நேரடியாக நியமனம் செய்கிறார். சட்டமன்றத்தினுடைய கீழவை உறுப்பினர்கள் எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படுறாங்கனாக்க பதினெட்டு வயது நிரம்பியவர்கள், வயது வந்தோர் வாக்குரிமையின் அடிப்படையில் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அவசர சட்டம் அப்படின்னா என்னென்னா, ஆர்டினன்ஸ்னால் மாநில சட்டமன்றம் நடை நடைபெறாத காலத்தில் ஆளுநர் அவசர சட்டங்களை பிறப்பிக்கலாம். ஆனால் அந்த சட்டம் வந்து ஆறு மாதத்துக்குள்ளே மாநில சட்டமன்றத்தில் அங்கீகரிக்கப்படணும். ஸோ இதோட இந்த லெசன் முடியுது. அடுத்த லெசன் அலகு நான்கு, இந்தியாவின் வெளியுறவு கொள்கை பார்க்கலாம். அரசு வெளியுறவு லட்சியம் அதை அடைந்து திரும்பும். நன்றி.